அருளாளர்கள் ஆயிரம். இந்த புத்தகத்தோட அதிசயம் என்னன்னா, ஒரு சித்தரை பத்தி நம்ம எழுதுறதே பெரிய விஷயம். ஆனா இதுல ஆயிரம் சித்தர்களை பத்தி இந்த புத்தகத்தில் எழுதியிருக்காங்க. எல்லா மதத்தாரை பற்றியும் இந்த புத்தகத்தில் இருக்கு. எந்த ஒரு வேறுபாடு இல்லாம எல்லாமே இந்த புத்தகத்துக்குள்ள அவ்வளவு விஷயங்கள் எழுதியிருக்காங்க. இது எல்லாருமே நீங்க வாங்கி இதை படிங்க, நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. அருணாச்சலம் சாமிகள் கம்பிளி. மாமரப் பொந்துக்குள் தியானித்த மகான். அருணாச்சலம் சாமிகளுக்கு பைத்திய நிலை ஏற்பட்டது ஏன்? பார்வையால் நோய் தீர்த்த அருணாச்சலம் சாமிகள்.
வீட்டம்மெல்லாம் அவர் வந்தாருனாலே வீசு வீசு வெளியே போய் சொல்லுங்க அப்படிம்பாங்க. இல்லைன்னா நான் கதை அடைச்சிருவேன் அப்படிம்பா. ஆனால் அவர் வந்து உட்காந்துருவார். அப்போ சொல்லுவார், ஏடா பேசாமல் இருடா, இன்னொரு பன்னெண்டு வருஷம் அவள் அப்படி தான் இருப்பாள்.
சித்தர்களும் மகான்களும் குறிப்பிட்ட காலங்களில் பைத்தியங்களைப் போல நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது மறுக்க முடியாத உண்மை. அந்த காலத்தை கடந்த பின்னர் அவர்கள் மகான்களாகவே மாறியிருக்கிறார்கள். அந்த குறிப்பிட்ட காலம் என்பது மனித மனமானது ஞானத்தை அடையும் ஒரு பருவம். அந்த சமயத்தில் அவர்கள் அப்படித்தான் இருப்பார்கள். மாறாக அவர்கள் கடைசி காலம் வரை மனப்பிறழ்வு அடைந்தவர்களாக இருக்கவில்லை என்பது உண்மை. அருணாச்சலம் சாமிகளும் ஞானத்தின் தொடக்கத்தில் இருந்தபோது பைத்தியமாகவே இருந்தார். ஆனால் அவர் ஞான நிலையை எட்டிய பின்னர் ஒருவர் கூட அவரை பைத்தியம் என்று கூறவில்லை என்பது தெரியுமா? வாருங்கள், மகான் அருணாச்சலம் சாமிகளை அறிந்து கொள்வோம். அருணாச்சலம் சாமிகளின் சொந்த ஊர் இப்போதைய தென்காசி மாவட்டத்தில் உள்ள இடையர்தவணை என்பதாகும். இருளமாடன் என்பவருக்கும் உத்தமி அம்மாள் என்பவருக்கும் மகனாகப் பிறந்த அருணாச்சலம் சாமிகள் சிறுவயதிலிருந்தே ஆடு மேய்க்கும் தொழிலை செய்து வந்தார். சாமிகளுக்கு பருவ வயது வந்தபோது கம்பிளி கிராமத்தைச் சேர்ந்த ஆண்டிச்சி அம்மாள் என்பவரை திருமணம் செய்து வைத்திருக்கின்றனர். இதைத் தொடர்ந்து சாமிகளுக்கு மூன்று ஆண்கள் மூன்று பெண்கள் என ஆறு பிள்ளைகள் பிறந்திருக்கிறார்கள். இடையர்தவணை கிராமத்தில் மாமரம் ஒன்று இருந்திருக்கிறது. இம்மரம் மிகப் பழமையாக இருந்ததினால் அம்மரத்தின் அடியில் குகை ஒன்றும் இருந்திருக்கிறது. இம்மர குகைக்குள் சாமிகள் அடிக்கடி சென்று அமர்ந்து தியானத்தில் ஈடுபடுவாராம். சுமார் பதினைந்து ஆண்டுகள் இப்படி மாமரப் பொந்துக்குள் தியானம் செய்து வந்திருக்கிறார்.
அந்த குகைக்கெல்லாம் அவர் வந்து எப்போ பாருங்கள், அவருக்கு பிடிச்ச ஆள் வந்தால் மட்டும் என்ன செய்வார்னா வெளியே இருப்பார், இல்லைன்னா குகைக்குள்ளே போய் உட்காந்துருவார்.
அவர் இருக்கக்கூடிய குகை எனக்கும் இன்னொரு நண்பர் மட்டும்தான் தெரியும், மற்ற யாருக்குமே தெரியாது. அவங்க என்ன செய்வாங்கன்னா சாமி காங்கலான்ட்டு போயிடுவாங்க. அப்போ நம்ம எனக்கும் அவர் இருக்க இடம் தெரியாது. அந்த நண்பர் தான் என்கிட்ட சொன்னார், சாமி அங்கே இருப்பாங்க போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி. அப்போ நான் சொல்கிறேன், நான் அங்கேருந்து போனோம்னா ஏன் இன்னார் போயிட்டாரான்னு கேட்பாங்க. ஆ போயாச்சு. அப்போ நீ போ வரேன்பார். எப்படி பாருங்க. அதே மாதிரி நான் கோயிலுக்குள்ள போய் உட்காந்துருப்பேன். அப்போ அவர் சொல்லுவார், ஏ அங்கே ஒன்றும் இல்லைடா, அங்கே வெறும் பாறை தான் இருக்குது, அங்கே போகாதம்பார். அப்போ நான் சொல்லுவேன், சாமி இந்த மாதிரி ஏ நீ உள்ளே போனால் ஒன்றே என்னை மாதிரி பிச்சை எடுக்க வச்சுருவான், எப்படி பாருங்க, அதனால் போகாதாம்பார். எப்படி பாருங்க. ஆனால் மறுபடியும் அவர் நான் அங்கேருந்து ஒரு பன்னெண்டு மணிக்கு போவேன், சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே ஆயிரும். உடனே அவர் என்ன செய்வார், ஆறு மணிக்கு அது நான் போவேன், வெளியே வரலன்னா அங்கே தேடி வந்துடுவார். வந்து அந்த குகை வாசலில் வந்து உட்காந்துக்கிட்டு ஒரு கம்பு எடுத்துகிட்டு, அந்த கம்பு ஒன்று வச்சுருக்கார், அந்த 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 போட்டாவில் கூட அந்த கம்பு இருக்கும் பாருங்கள். அந்த கம்பை வச்சுட்டு இப்படி அடிப்பார். ஏழை என் பிள்ளைய விடலை, ஏழை என் பிள்ளைய விடலைம்பார். ஆ அதுக்கு அப்புறம் சொல்லுவார், வந்தவொடனே தடை கொடுத்து சொல்லுவார், பார்த்தியா அந்த பிள்ளை பிடிச்சின்னா வெளியே விட மாட்டான், நீ சொன்னால் கேட்க மாட்டேக்கியா, சரி வான்னு தோளில் கையை போட்டு வந்து அப்படியே கூப்பிட்டு வந்து சாப்பாடு தந்து சரி போயிட்டு வான்னு சொல்லுவார்.
ஒரு கட்டத்தில் சாமிகள் தனக்கு ஞானத்தில் உதித்த உண்மைகளை வெளியில் பேசத் தொடங்கியிருக்கிறார். அப்போதுதான் அவரை மக்கள் பைத்தியம் என்று ஏளனம் செய்திருக்கிறார்கள். குறிப்பாக ஆடு குதிரை விலை விற்கும் என்பாராம், மாடு யானை விலை விற்கும் என்பாராம், ஊரைச் சுற்றி காத்தாடி சுற்றும் என்று கூறியிருக்கிறார். அந்த காலத்தில் பனை ஓலையில் செய்யப்பட்ட சிறிய விளையாட்டுக் காத்தாடியை மட்டுமே பார்த்த மக்கள் சாமிகள் சொல்வதைக் கேட்டு பைத்தியம் என ஏளனம் செய்திருக்கிறார்கள். சாமிகள் இரவு நேரத்தில் கையில் ஒரு சங்கை வைத்துக்கொண்டு ஊதிக்கொண்டே தெரு தெருவாகச் செல்வாராம். அந்த சத்தத்தைக் கேட்டு மக்கள் பயந்து போவார்களாம். சுவாமிகள் சொன்னதெல்லாம் நிஜத்தில் நடந்தபோதுதான் அவரது மகிமையைக் கண்டு மெய்சிலிர்த்துப் போயிருக்கிறார்கள். சாமிகளின் மனைவியின் ஊர்தான் கம்பிளி. இவ்வூரில் சில காலம் தங்கியிருந்த சாமிகள் கம்பிளி அருகே இருக்கும் மகாலிங்கமலை பகுதியில் ஆடு மேய்த்து வந்தார். அப்போது மகாலிங்க மலையில் இருக்கும் குகைப் பகுதிகள் அவரை வெகுவாக ஈர்த்தன. சாமிகள் என்றைக்கு இந்த குகைக்குள் சென்று பார்த்தாரோ அன்றே ஆடுகளை அப்படியே விட்டுவிட்டு மகாலிங்க மலையே தஞ்சம் என்று இருந்துவிட்டார்.
மாடு மேய்க்க வர்றது அவர் வர்றப்போ குகைக்குள்ளே போகும்போது அவருக்கு அந்த மாதிரி ஒளி கிடச்சிது. கிடைச்ச உடனே இங்கே வந்து ஆடு மாடுகள்லாம் விற்றுட்டு உடனே இங்கே வந்துட்டார். பிள்ளைய பெண்டாட்டி எல்லாத்தையும் விட்டுட்டு
அருணாச்சலம் சாமிகள் மகாலிங்க மலையில் இருந்த குகைக்குள் சென்றபோது மர்ம ஒளியை தரிசனம் செய்திருக்கிறார். இந்த ஒளியை விட தற்போது வாழும் வாழ்வு எந்த விதத்திலும் பெரிதல்ல என்று உணர்ந்திருக்கிறார். இதையடுத்து வீட்டிற்குச் செல்வதையே நிறுத்திவிட்டார்.
வந்து எல்லோரும் கிறுக்கன் கிறுக்கம்பாங்க. எப்படி பாருங்க.
அடுத்து அவரை வந்து நிறையா பேர் அடிச்சிருக்கலான்னு செய்கிறாங்க. ஏன்னா இந்த கொலை கொப்புல வெட்டினா பிடிக்காது அவருக்கு. மரத்தில் வெட்டக்கூடாது, யாரும் பா பாவம் செய்யக்கூடாது. கம்பிலேருந்து நடந்து வருவோம். ஒரு இடத்துல தென்னந்தோப்பு இருக்குன்னா அதில் தேங்காய்ங்க விழுந்து கிடக்கும். அந்த தேங்காயை உடனே என்ன செய்வார், எங்கள் வாடான்னு கூட்டி போடுவார். ஒரு வாழையை போட்டு மூடி வச்சுட்டு வந்துடுவார். அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு விளைய வச்சுருப்பான், இதை இங்கே போட்டு போனால் அந்த பேரும் பிறகிட்டு போயிடுவான் அப்படிம்பார்.
வேற யாரையும் எடுத்துட்டு போயிடுவாங்க.
ஆ பிறகிட்டு போயிடுவான். அது மாதிரி மாங்காயில் விழுந்து கிடக்கும், அந்த மாதிரி செய்வார். எப்படி பாருங்க. ஆனால் அதை ஒரு சிலர் வந்து அள்ள போகும்போது அள்ளையும் விட மாட்டார். அப்போ அவன் துன்புறுத்துவான்.
அருணாச்சலம் சாமிகள் பெரும்பாலான நேரங்களில் முழு நிர்வாணமாகவே தோற்றமளித்தார். ஆனால் பொதுமக்கள் முன்னிலையில் அவர் ஆடைகளுடன் தான் இருந்தார். குறிப்பாக மகாலிங்க மலையில் தியானத்தில் இருக்கும் போதெல்லாம் அவர் அம்மணத்தோடுதான் இருந்தார் என்கிறார்கள்.
அவர் தனிமையில் உட்காரு, நேரமணத்தோடய உட்காருவார். இப்போ நாமளும் அங்கேருந்து போகிறேன்னா அப்படியே உட்காந்துருப்பார். உட்காந்து உடனே என்ன செய்வார்னா, நம்மளை கண்டவுடனே சத்தம்லாம் கொடுக்க மாட்டார். நம்மளை கண்டவுடனே இந்த கம்பை எடுத்துக்கிட்டு இப்படின்ட்டு அந்த மட்டும் பையன் ஆண்டு போயிடுவார். போய் அந்த துணியை எடுத்து இப்படி அறையில் போட்டதுக்கு பிறகு நம்மள்ட்ட சத்தம் கொடுப்பார். எப்படி பாருங்க. இந்த சித்தர்களுங்கிறதே நிறம்னம் தான் சாமி. ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம்.
அருணாச்சலம் சாமிகளுக்கு குரு என்று யாரும் இருந்ததில்லை. சாமித்தோப்பு ஐயா வைகுண்டர் வழியில் அவருக்கு மிகுந்த ஈடுபாடு உண்டு. அவருக்கு ஞானத்தை கொடுத்தது மாமரப் பொந்தும் மகாலிங்க மலையில் இருந்த குகைகளும் தான். மகாலிங்க மலையில் எத்தனை குகைகள் இருக்கின்றன என்ற ரகசியம் இன்று வரை வெளிப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
குகைக்கு நான் போகணும்போது அருணாச்சல சாமி போவாங்க, இன்னொரு ந நண்பர் போவார். இந்த ரெண்டு பேர்ட்டையுமே கேட்பேன், சாமி நான் வரேன். அப்போ அவர் சொல்லுவார், இல்லை நீ வரலாம், இப்போ வேண்டாம் இப்போ வேண்டாம். ஆனால் போயிட்டு வந்து சொல்லுவாங்க, இல்லைங்க அவர் இங்கே மாதிரி தான் அங்கேயும் இருக்குது, அங்கேன்னு ஒன்றும் இல்லை, அதனால் நீங்கள் இங்கே உட்காருங்க பரவாயில்ல அப்படிம்பாப்புல. ஆனால் எனக்கு உள்ளே போகணுன்னே எனக்கு இச்சையாக இருந்தது. எனக்கு தெரிஞ்ச அளவு பன்னிரெண்டு குகை இருக்குது. ஆனால் இன்னும் யாருக்கெல்லாம் எப்படி தெரிஞ்சேன்னு தெரியாது. அப்போ அந்த இடத்துல வந்து அந்த பன்னெண்டு குகையை நம்மளை கூட்டி கொண்டு காமிச்சார். அப்போ எல்லா இடத்துக்குமே என்னை போக சொன்னார். போகலாமான்னு கேட்டால் நீ போ அப்படின்னார்.
குகையில் இருக்கும் சித்தர்களுடனும் மகான்களுடனும் பேச விரும்பிய போது அதற்கு அருணாச்சலம் சாமிகள் வாய்ப்பு ஏற்படுத்திக் கொடுத்திருக்கிறார். இன்றும் மகான்களுடன் அன்பர்கள் உறவாடுவதற்கு தான் ஒரு கருவியாக அருணாச்சலம் சாமிகள் இருப்பது குறிப்பிடத்தக்கது.
சித்தர்கள்லாம் அவன் பாட்டுக்கு இருப்பாங்க, யார்ட்டையும் பேசுகிறது எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது பாருங்கள், சாமி என்ன மாதிரி பேசுவாங்களா, நான் பேசணுமா அப்படின்னா ஆமாம் பேச சொல்லுவார். பேசுவாங்க. கண்ணு மூடியே தான் இருக்கும். முழிப்பாங்களான்னா முழிக்க சொல், முழிக்கணுமா? ஆமாம் முழிப்பார். ஆனால் என்னென்னா பிரம்ம நிலை. ஏன்னா இப்போ நம்ம என்ன நான் பேசுகிறேன், பேசுகிறப்ப இந்த உதடு அசையுது, இந்த இது இருக்குது. ஆனால் அவங்க பேசும்போது இந்த உதடு அசையாது, அந்த ஒளி வரும். ஆனால் அந்த ஒளி நமக்கும் விளங்கும். நம்ம பே நம்மளும் பேசுகிறது இந்த மாதிரி இப்போ குரல் கொடுத்துலாம் பேசுகிறது இல்லை. எப்படி பாருங்க.
அப்போ அந்த மாதிரி டைங்களில் தான் நம்ம பயப்படுதோமா பயப்படலையா இல்லை வேண்டாம் என்ன. இப்போ நம்ம சோறு வெந்துடுதுன்னா அள்ளி பார்க்குறோம்ல, வெந்துடுதா வேகலையான்னு, அதுக்கு சில நமக்கு தடைகள் பண்ணுவாங்க. அந்த தடைகளில் நம்ம வின் பண்ணதுக்கு அதுக்கும் அந்த ஜபத்தின் மூலம் வின் பண்ணும்போது நம்ம கண்டிப்பாக அதில் வந்து வெற்றி பெற்றுருவோம்.
சாமிகள் எதன் மீதும் பற்றில்லாமல் வாழ்ந்தார். ஆனால் இயற்கையை ரொம்பவே நேசித்தார். ஒரு மரத்தை வெட்டுவதைக் கூட அவர் விரும்ப மாட்டார். வழிபாட்டின் பெயரில் உயிர் பலி இடுதலை சாமிகள் கண்டித்தார். அனைத்து உயிர்களும் இந்த உலகத்தில் வாழப் பிறந்தவை என்றும் அவற்றில் உயர்வு தாழ்வு கூடாது என்பதையும் வலியுறுத்தினார்.
இப்போ நான் அவர் கூட போய் அவர்கிட்ட போயிருப்பேன். அவர்கிட்ட போய் உட்காருக்கும்போது நைட்டில் போவேன். போகும்போது அங்கேருந்து இவ்வளோ தாண்டி பாம்பு வரும். வரும்போது அவர் என்ன சொல்லுவார், நீ உள்ளே உட்காருறா அப்படிம்பார். உள்ளே உட்காருவேன். அவர் சொல்லுவார், ஏ சின்ன பையன் வந்திருக்கான், அவன் பயப்படுவான், நீ போ அப்படிம்பார். அது போகாது மறுபடியும். அப்பன்னு சொல்லுவார், ஏ கம்பிட்டு தூக்கிட்டு தூக்கி போட்டுருவேன், நீ போ அப்படிம்பார். ஆனால் உடனே பாருங்கள், அது அங்கேருந்து வரும், கம்பிட்டு உடனே தூக்கி அங்கிட்டு போட்டுருவார். ஆ
சாதியில்லை, மதமில்லை, பேதமில்லை, அனைவரும் சமம் என்ற உண்மையை எப்போதோ அவர் உணர்ந்து விட்டார். இன்பத்தைக் கண்டு ஆடுவதும் துன்பத்தைக் கண்டு துவளுவதையும் அவரிடத்தில் காண முடியவில்லை.
அவர் மனைவி கூட இறந்துருக்கப்போ எல்லோரும் தேடி தெரிஞ்சு கூப்பிட்டாங்க, அவர் போகலை. அப்போ என் வீட்டில் வந்து இருந்தாங்க. அப்போ என் வீட்டம்மா கூட சொல்லிச்சு, சாமி அஞ்சு நாலஞ்சு குழந்தை பிறந்திருக்கு, உங்கள் மனைவி, நீங்கள் போக வேண்டாமான்னு. அதெல்லாம் இப்போ வேண்டாம், தூர போடு அப்படின்ட்டார்.
மகாலிங்க மலையில் சித்தர்களும் மகான்களும் பெரும் கூட்டமாக வாழ்ந்து வருவதாக அருணாச்சலம் சாமிகள் கூறியுள்ளார். அதாவது ஓர் ஊரில் மக்கள் எப்படி வாழ்வார்களோ அதேபோல மகாலிங்க மலையானது சித்தர்களும் மகான்களும் வாழ்கின்ற ஊர் என அவர் கூறியிருக்கிறார்.
ஊரே இருக்குது சாமி. ஆ இப்போ அந்த மலையை பொறுத்த வரைக்கும் எடுத்துகிட்டேன்னா siddhargal அவ்வளோ பேர் siddhargal இருக்காங்க. இயேசுனார் இருக்கிறாரு, நபிகள் இருக்கிறாரு, அகத்தீஸ்வரர் இருக்கிறாரு, ஆஞ்சநேயர் இருக்கிறாரு. அது மாதிரி இப்போ ராமகிருஷ்ணர் சாரதாவெல்லாம் நம்ம கல்கத்தாலாம் போய் பார்க்கணும்னு சொல்கிறோம், இங்கே இருக்கிறாங்க. இப்போ நாமெலாம் முத முத எனக்கு ராமகிருஷ்ணர் சாரதாம்மா காட்சி கொடுத்தது எனக்கு உள்ளே வச்சு தான், எப்படி குகையில் வச்சு தான். எப்படி பாருங்க. அது மாதிரி நபிகள் கா காட்சி கொடுத்தது எனக்கு குகையில் வச்சு தான். ஆ அது மாதிரி இயேசுனார் காட்சி கொடுத்து குகையில் வச்சு தான். எப்படி பாருங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் வந்து ஜாதியோ மதமோ எதுவுமே இல்லை.
ஆன்மீகத்தைப் பற்றி அறியாத மக்களை சாதி மதம் கொண்டு பிரித்து வைத்திருப்பதாக அருணாச்சலம் சாமிகள் அடிக்கடி கூறுவார். மக்களின் அறியாமையைப் போக்குவதே ஒவ்வொருவரின் கடமையாக இருக்க வேண்டும் என அவர் விரும்பினார். மகாலிங்கம் மலை மீது ஏறிச் செல்லும் போது சமதளம் போன்ற ஓர் இடம் வரும். சாமிகள் இங்கே தங்கியிருப்பதற்காக சிறு குடிசை ஒன்றை ஏற்படுத்தியிருந்தார். அந்த சமயத்தில் சாமிகள் அனைத்து உயிர்களிடத்திலும் அன்பு செலுத்த வேண்டும் என்றும் மரங்களை வெட்டக்கூடாது என்றும் கூறி வந்தார்.
இதனால் ஆத்திரமடைந்த ஒரு நபர் சாமிகளை கடுமையாகத் தாக்கி குடிசைக்கு தீ வைத்து விட்டார். இதற்கான பலனை அந்த நபர் சீக்கிரமே அனுபவித்தார்.
இருக்கும்போது அப்போ சொல்லியிருந்தார். அப்போ ஒருத்தன் அவனுக்கு குஷ்டம் வந்துடுது மறுபடி. ஆனால் அவன் அடிக்கும்போதே இவர் சொல்கிறார், ஏ இப்படிலாம் செய்யாத உனக்கு குஷ்டம் வரும்னு சொல்லி. ஆனாலும் அவன் வார்த்தை பேசிட்டு அடிச்சிட்டான். அப்புறம் மறுபடி இவன் அடித்ததுனால தான் இந்த மாதிரி வருதுன்னு சொல்லிட்டு உடனே அங்கேருந்து வரான். அப்போ யார்கிட்ட சொல்கிறார், ஏ நான் சொன்னோம்லடா அவன் இவன் தான்டா, நீ எத்தனை நாள் இருந்தாலும் சரி நீ செஞ்ச பாவத்தை அனுப்பிச்சு தான் ஆகணும். இதுக்கு நான் மருந்து கொடுத்தோம்னா நான் ஐயாட்ட வந்து நான் பதில் பேச முடியாது. ஆனால் நீ என்னை தேடி வந்ததுனால புழு வைக்காமல் நான் மருந்து வச்சு விடுதேன்னார். அப்போ அங்கே ஒரு பச்சையில் இருந்து அந்த பச்சையில் பிடிங்கிட்டு வாடான்னாரு. பிடிங்கொண்டு கொடுத்து அதை கசக்கி வச்சார். அந்த புழுவெல்லாம் பூரா வெளியாச்சு.
சாமிகளின் ஆற்றலை உணர்ந்த மக்கள் அவரை தேடி வர ஆரம்பித்தார்கள். தீராத நோய்களை தீர்க்க வேண்டியும் குடும்பத்தின் வறுமையை போக்க வேண்டும் என்றும் ஏராளமானோர் அவரை தேடி வந்தார்கள். குறிப்பாக யார் அவரை பைத்தியம் என ஒதுக்கினார்களோ அவர்கள் எல்லோரும் தவறை உணர்ந்து அவரை சரணாகதி அடைந்தார்கள்.
மக்கள்னா அவங்க வந்து இறைவனை அடையணும்னு சொல்லி நிறையா பேர் வரல. இந்த நோய்கள் போகணும், நமக்கு நினச்ச காரியங்கள் நடக்கணுங்கிறதுக்கு நிறைய பேருக்கு வந்திருக்காங்க. அது நிறைய செலுத்தியும் வச்சுருக்காரு. ஆ அதான் நிறைய பேருக்கு அந்த மாதிரி குழந்தை இல்லைன்னா குழந்தை கொடுத்துருக்காப்புல. அது மாதிரி வீடு மனைகள் இல்லை. இப்போ எனக்கெல்லாம் வீடு கட்டி கொடுத்தது அவர் தான். வீட்டம்மெல்லாம் அவர் வந்தாருனாலே வீசு வீசு வெளியே போய் சொல்லுங்க அப்படிம்பாங்க. இல்லைன்னா நான் கதை அடைச்சிருவேன் அப்படிம்பா. அப்போ நான் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு பேசாமல் இருப்பேன். ஆனால் அவர் வந்து உட்காந்துருவார். அப்போ சொல்லுவார், ஏடா பேசாமல் இருடா, இன்னொரு பன்னெண்டு வருஷம் அவள் அப்படி தான் இருப்பாள். அதே மாதிரி ஒரு ட்ரிப்பு அவளுக்கு வயிற்று வலி, தீராத வயிற்று வலி. நான் இங்கேருந்து லைனுக்கு வியாபாரத்துக்கு போயிட்டு அங்கே போகிறேன். போகும்போது இவர், நான் இங்கே இவரை பார்த்துட்டு தான் போகிறேன். ஆனால் நான் சைக்கிளில் போயிருக்கேன், அவர் நடந்தே வந்துட்டார். நான் போய் கதவை திறக்கிறேன், இவளை பார்த்த உடனே வயிற்று வலி ஓவர். அப்போ வந்து கதவை தட்டுறார். நான் அப்போ யாருன்னு திறக்கேன், இவர். அப்போ என்ன சாமின்னா, ஏ என் பிள்ளை இந்த மாதிரி வயிற்று வலி கிடக்கு, நீ ஏன் ஏன்ட்டு சொல்லலைன்னாரு. சாமி எனக்கு தெரியாது, நான் இப்போ தான் வந்திருக்கேன் அப்படின்னேன். வந்தவொடனே அப்போ வந்து இந்த இது சிலிண்டர் இதெல்லாம் கிடையாது. ஒன்று அடுப்பில் சாம்பல் அள்ளி கொஞ்சம் தண்ணி ஊற்றினார். தண்ணி போய் கொடுத்தேன். அந்த சாம்பல் அள்ளி அப்படியே எல்லா இடத்துலையும் தடவி விட்டு வாயில் கொஞ்சம் போட்டு அப்படியே தண்ணி கொடுத்தாரு. அவ்வளோதான். அன்னையில் இருந்து அவள் வந்தானா வெந்நி போட்டு கொடுத்து அவளை குளிச்சு ஏற்றி சாப்பாடு கொடுக்காம வெளியே விட மாட்டாப்புல. எப்படி பாருங்க,
சித்தர்களும் மகான்களும் பெரும்பாலும் சித்த வைத்தியர்களாகவே இருந்திருக்கிறார்கள். அருணாச்சலம் சாமிகள் சித்த வைத்தியரா என்ற கேள்வியை கடலை சாமிகளிடம் வைத்தபோது அவர் பார்த்தாலே நோய்கள் தீர்ந்துவிடும் என்றார் அவர்.
இவர் சும்மா பார்த்தாலே நோய் நீங்கிரும். ஆக வைத்தியம் பார்க்குறதெல்லாம் கிடையாது. மருந்து இடித்து கொடுத்தேன், அதை கொடுத்தேன், இதை கொடுத்தெல்லாம் கிடையாது. சும்மா அங்கேருந்து இப்போ எனக்கு பார்சவாயு இருந்தது.
என்னால் தாங்க முடியல. நான் அப்படியே வந்துகிட்டு இருக்கிறேன். வந்துட்டு இருக்கும்போது மேலே செம்பில் தண்ணி வச்சுட்டு வெளியே உட்காந்துருக்கிறார். அப்போ நான் அப்படி வந்த உடனே அந்த மட்டும் ஏழை எவனோ வயத்த வெளில வரான்டா, எப்படி பாருங்க ம் அப்படின்னாரு. அப்படியா சாமி, அப்படி சரி பரவாயில்லன்னு நான் பேசாம உள்ளே போய் உட்காந்துட்டேன். கொஞ்ச நேரம் உட்காந்துட்டார். உட்கார்ந்த உடனே மறுபடியும் ஏடா ஒரு வேளையும் காங்கலை என்ன தெரியலன்ட்டு உள்ளே வந்தார். அந்த மட்டும் சொன்னார், உனக்கு எதுவும் வயிற்று வலி இருக்காடா சாமி? ஆமாம் இந்த மாதிரி இருக்குது. ஏன் இதுக்கு தானே நான் அப்போதே வந்து உட்காந்துருக்கேன், நீ எது சொல்லாமலான்னாரு. உடனே அந்த தண்ணி செம்பில் தண்ணியாக ஒரு மூணு முடுக்கு குடின்னாரு. ஒரு மூணு தடவை மூஞ்சில் தண்ணி அடித்தார். அந்த பார்சவாய் அன்னையோட முடிஞ்சது. எப்படி பாருங்க, டாக்டரே ஆப்ரேஷன் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. அது பண்ணாக்கி வயசாகிடுது அது இதுன்னு எல்லாமே சொன்னாங்க. ஆனால் அவர் ஒரு நிமிஷத்தில் க்ளீன் பண்ணிட்டார்.
அருணாச்சலம் சாமிகள் மண்பானை நிறைய கேழ்வரகு கூழ் தயாரித்து அதனை ஈயத்தட்டால் மூடி வைத்திருப்பாராம். தன்னை தேடி வருபவர்களுக்கு அதனை கொடுத்து பசியாற்றுவாராம். சாம்பவர் வடகரையைச் சேர்ந்த ராம்ராஜ் என்பவரை நாங்கள் ஜீவசமாதியில் சந்தித்தோம். அருணாச்சலம் சாமிகளை நேரில் சந்தித்த நபர்களில் இவரும் ஒருவர்.
வந்து ஒரு அறுபத்தஞ்சு வயசு எழுபது வயசு ஆள் எப்படி இருப்பார், அதே மாதிரி தான்னா தலையில் வந்து வெள்ளை துண்டு போட்டு மூடி இருப்பார். அது எப்போவுமே தலையில் இப்படி தான் போட்டிருப்பார். தலையில் கெட்டாமல் இப்படி மூடி மாதிரி போட்டிருப்பார். முன்னால் முகம்லாம் தெரியும். இந்த வேஷ்டியை வந்து காய் வேட்டியை எடுத்து போடுவார், இல்லைன்னா வெள்ளை வேட்டி போட்டுருப்பார். வேறு சட்டை ஓட்டெல்லாம் நாங்கள் பார்த்ததே கிடையாது. கையில் கம்பு வச்சுருப்பார். சும்மா சாதாரண கம்பு, வேறு எந்த கம்பும் கிடையாது, சாதாரண கம்பு வச்சுருப்பார். எங்கே நீ போனாலும் நடந்து தான் போவார். ஆனால் அவர் எங்கே போகிறாரு என்னங்கிறது யார்ட்டையும் சொல்லவே மாட்டார். பெரும்பாலும் நாங்கள் வரும்போது எப்போ வந்தாலும் அவர் கூழ் ரெடியாக இருக்கும். கூழ் வச்சுருப்பார். கூழ் நாங்கள் குடிப்போம். நல்லா கூழ் தருவார், சாப்பிடுவோம். சாப்பிட்டு மத்தியான வெயிலுக்கெலாம் வந்தோம்னா அந்த நேரத்தில் இன்னைக்கு கூடி கிடைக்கிறதே அருவம், அது கிடைக்கும், குடிச்சிட்டு போவோம். இந்த பட்டை பிடிச்சி பயணி குடிக்காங்களா, அதை மாதிரி தான் அப்போ கஞ்சி கூழ் காய்ச்சி அவரே பிணைஞ்சு ஊற்றுவார். அவ்வளோ ஒரு இது. மற்ற வீட்டு வெளில நம்ம ஒரு நாளைக்கு உள்ளது ரெண்டு நாளைக்கு உள்ளது இருந்துன்னு வைங்களேன், கெட்டு போகும். அதை பார்த்தாலே ஒரு மாதிரி சொச சொப்பாக எடுத்துரும். இவர் ஒரு வாரத்தில் இருந்தாலும் ஒன்றும் செய்யாது. ஆனால் கூழ் எங்கே கேப்பே எங்கே போய் திரிக்காரு, எப்படி இதை பண்ணுதாருங்கிறதெல்லாம் தெரியாது. அந்த அளவில் பண்ணி சொல்லுது. தேனமுத மாதிரி இருக்கும் சாப்பிட. ஒரு வீட்டில் போய் ஒரு கடையிலையோ எங்கேயோ போய் நீங்கள் உப்பு போடுங்க, இல்லைன்னா ரெண்டு உப்பு போடணும், உப்பு கூடுதல் இருக்குங்க. அவர் தாரில் உப்பு இருக்கு, அந்த சுவை அப்படி இருக்கும். உப்பு கூடுதலும் போட்டுகிட்டு இருக்காது, குறையும் செய்யாது. அந்த அளவுக்கு இருந்தால் ஒரு ஈராங்க நடக்கும், அது சாப்பிட அவ்வளோதான். அந்த மாதிரி சொன்னார் தான். அப்படி இருக்கும்போது எங்கள் வீட்டுக்கெல்லாம் வந்திருக்காரு இதே சாமி. எங்கள் அம்மா அப்பாலாம் வந்து பார்க்கும்போது அங்கே வருவார். ஏதாவது ஒரு சின்ன நோயோ இல்லை ஏதோ ஒரு மாதிரி தொண்டு டெண்டு இருக்குன்னா தண்ணியை வச்சுட்டு மோரையில் அடிச்சுட்டு, போடா எல்லாம் போகும்டா, நீ நல்லா இருப்ப, வா நீ கோயிலுக்கு ஒரு நாளைக்கு வந்துட்டு வா அப்படின்னு சொல்லுவார். இவ்வளோ பெரிய பிரச்சனையாக வந்தாலும் சரி, இப்படி போடா ஒன்றும் செய்யாடா, நீ இந்த வழியில் போடா, இந்த தெய்வத்தை வழிபட்டு போன்னு சொன்னார். அது மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போவும் மக்கள் நிறைய பேர் வராங்க. இப்போ இந்த கம்பெனியில் உள்ள ஆட்களே இருந்து அவங்க அன்னதானம் பண்ணுறாங்க, எல்லாம் செய்தாங்க. அம்மாசி அம்மாசி நல்லா ஓரளவு சாமி கும்பிடுறதுக்கு எல்லா மக்களும் வரும். இங்கேயும் டெய்லி மத்தியாலம் அன்னதானம் கொடுக்காங்க. பத்து இருபது பேருக்கும் அவங்களால முடிஞ்சதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நல்ல முறையில் இருக்குது. நல்ல முறையில் அவங்க நினச்சது நடக்கும். அதுக்கு அவர் உறுதுணையாக இருக்கார்.
சாமிகளிடம் மக்கள் பிரச்சனைகளைச் சொல்லும்போது தண்ணீரை எடுத்து முகத்தில் அடிப்பாராம். பின்னர் பீடை போய்விட்டது, நன்றாக இருப்பாய் என ஆசீர்வாதம் செய்வார் என்றார் ராம்ராஜ்.
ஒரு சம் தண்ணி எடுத்து முறையில் அடிச்சுட்டு, சரி உனக்கு பீட போயிட்டா போய்க்கடா அப்படின்னு சொல்லிட்டு போவார். அவர் சொல்லு வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். அதாவது அறுபது வயசு ஆள் சொல்லுற மாதிரி இருக்காது, ஏழாம் ஆள் சொல்லுற மாதிரி இருக்காது. நம்ம எட்டியிருந்து பார்த்து ஒரு ஆள் அங்கேருந்து அமையும் போட்டு சொன்னால் நமக்கு எப்படி வரும், அந்த குரல் மாதிரியே அவர் உடனே ஆமாம் வித்தியாசமாக வந்து சொல்லுவார்.
ஐயோ, குரல் மட்டும் ஒரு வித்தியாசமா இருக்கும்ல.
அதில் நாங்கள் அனுபவப்பட்டதை சொல்லுவோம்.
ஒரு அசரீரி குரல் மாதிரி ஒலிக்கும்.
ஆ ஆ அதாவது எந்த ஒரு தீங்கும் யாருக்கோ இந்த மலைமாட்டில் இருக்க அந்த பறவை பட்சிகள் இதுகளுக்கெல்லாம் அவர் எந்த ஒரு ஒரு சின்ன பொருளை கூட எங்களுக்கு தெரிய அவர் சா அடித்ததோ தொட்டதோ கிடையாது.
சாமிகளை ஒரே நேரத்தில் பல இடங்களில் பார்த்ததாக அன்பர்கள் பலர் கூறுகிறார்கள். அதே நேரம் அவர் ஒருபோதும் எந்த வண்டியிலும் ஏறிச் சென்றது கிடையாது என்கிறார்கள். எத்தனை தூரம் என்றாலும் நடந்தே செல்வாராம். காரில் வந்தவர்களை முன்னே போகச் சொல்லிவிட்டு அவர்கள் சென்று சேர்வதற்கு முன்னர் இவர் குறிப்பிட்ட இடத்தை அடைந்த கதைகளை கம்பளி மற்றும் இடையர் தவணை ஊர் மக்கள் ஆச்சரியத்தோடு பேசுகிறார்கள். அசைவம் உண்பவர்களை தாழ்வாகவும் சைவம் உண்பவர்களை உயர்வாகவும் மதிக்கும் பழக்கம் சமூகத்தில் இன்றும் நிலவுகிறது. ஆனால் சாமிகள் இந்த பேதம் பார்த்தது இல்லை.
இப்போ இந்த சீவனூரில் கூட ஒரு அம்மா சொன்னாங்க என்கிட்ட. என்ன சொன்னாங்கன்னா, கருவாட்டு குழம்பு ஏதோ கேட்டாராம். அப்போ இது இல்லை, கருவாடு இல்லை அப்படின்னாராம். ஆ அந்த பானைக்குள்ளே இருக்கல, எடுத்துக்கிட்டு வா அப்படின்னாராம். எப்படி பாருங்க. ஆ அந்த அம்மா என்கிட்ட சொல்லிச்சு,
கோவிலில் தெய்வம் இருக்கும் அறையையும் தாயின் வயிற்றையும் கருவறை என்றுதான் அழைப்பார்கள். ஆனால் கோவில் கருவறையை உயர்வாகவும் தாயின் கருவறையை இழிவாகவும் கருதும் சமூகம் நம்முடையது. குழந்தை பிறந்த வீட்டை தீட்டு என்று ஒதுக்குவது இன்றும் நடைமுறையில் இருக்கிறது. ஆனால் அருணாச்சலம் சாமிகள் தாயின் கருவறைதான் பெரிது என்று மக்களிடம் உணர்த்திச் சென்றிருக்கிறார்.
குழந்தைகள் பிறந்திருக்குன்னா அந்த இடத்துக்கு போவார். போனோடனே தண்ணி விடு சாமி, இங்கே குழந்தை பிறந்திருக்கு, ஏன்னா இறந்துருக்குன்னா சொல்லுதான், பிறந்திருக்கு தான் செய்யுது, தண்ணி போகுது அப்படிம்பார்.
எப்படி பாருங்க. ஆ அவர் எந்த தீட்டையுமே பார்க்க மாட்டார், எந்த தீட்டும் கிடையாது. அவர் பிடிச்சமான வீடுனா போவார். அவர் போயிட்டார்னாலே அந்த வீடு அவ்வளோ புனிதம் அடையும். ஆ ஒரு முஸ்லீம் அம்மாலாம் வருவாங்க. அந்த அம்மாலாம் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்குள்ளே போவாங்கன்னு சொல்லவே முடியாது, இவ்வளோ தண்டி இருப்பாங்க. ஆனால் அந்த அம்மா அழகாக போயிடும். அப்போ நம்ம இங்கேருந்து போனோம்னா அவர் சொல்கிறார், ஏ பெரியவாப்பா அங்கே உள்ளுக்கு இருக்கா பார்த்து போடாம பாரு. எப்படி பாருங்கள், அந்த வீட்டில் அந்த அளவுக்கு முன்னேற்றம் ஆயிருக்கு. ஆ அந்த அம்மாவும் இவர் இவர் இப்போ வேணான்னா அங்கே வீட்டில் அந்த அம்மா வீட்டில் என்னென்ன உணவு வேணுமோ அத்தனையும் சாப்பிடுவார்.
அறியாமையில் இருக்கும் மக்கள்தான் சடங்கு, சம்பிரதாயம், நல்ல நேரம், கெட்ட நேரம், தீட்டு, புனிதம் என ஆன்மீகத்தை கேவலப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். ஆனால் அருணாச்சலம் சாமிகளைப் போன்ற ஞானமடைந்த மகான்களோ இந்த போலி ஆன்மீகத்தை தகர்த்தெறிவதற்கு அவதாரம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அருணாச்சலம் சாமிகள் எப்போதும் ஒரே இடத்தில் தங்குவதில்லை. ஊர் ஊராக பயணம் செய்து கொண்டே இருப்பார். குற்றாலத்தில் இருந்தபோது சங்கரானந்த சாமிகளை அடிக்கடி சந்தித்து பேசுவாராம்.
அவர் போய் பார்க்கும்போது தான் ஒரு டயத்தில் ஒரு புலித்தோல் கேட்குறாரு அவர் சங்கரானந்த சாமி. இவருக்கு அப்போ தான் ஒருத்தன் புலித்தோல் கொடுத்துருக்கான். உடனே இவர் எதையுமே விரும்ப மாட்டார். எவனா கொடுத்தாலும் அவர் கையில் வாங்கிட்டு வருவார், யாருக்கு வேணுமோ கொடுத்துடுவார். இப்படி அதே மாதிரி அன்னைக்கு அவன் கேட்குறாரு, இந்த மாதிரி எனக்கு புலித்தோல் இருந்தாலும் ஒன்று கொண்டு வான்னு. ஐயே அப்போயே சொல்லியிருந்தாலும் நான் தந்திருப்பேன், சரி பரவாயில்ல பார்ப்போன்ட்டு வராரு. வரும்போது பாருங்கள், அவனு ஒருத்தன் கொடுக்குறான். உடனே தூக்கி ஒன்று கூப்பிட்டு போய் கதவை தட்டி இந்தா அப்படின்னு போட்டு அவர் ரோட்டுக்கு வர்றார். அவர் வந்து எந்த பொருளுமே கையில் தேக்கி வச்சிருக்கவே மாட்டார். யார் என்ன கொடுத்தாலும் சரி எல்லாத்தையும் வாங்க மாட்டார். வாங்கினான்னா அதை எப்படியா அங்கே உள்ள பக்தர்கிட்ட தூக்கி போட்டு வந்துடுவார்.
செங்கோட்டையைச் சேர்ந்த உலகநாதன் என்ற ஆசிரியரை நாங்கள் சந்தித்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து அவரை தெரியும் என்றும் குற்றாலத்தில் நடக்கும் ஆடி அமாவாசை தினத்தில் ஐயாவைக் காண ஏராளமானோர் வருவார்கள் என்றும் சொன்னார் ஆசிரியர் உலகநாதன்.
ஒரு அமைதியான சூழ்நிலையில் மகாலிங்க மலைன்னு இங்கே ஒன்று இருக்குது. அந்த மகாலிங்க மலையில் முந்நூற்றி சில்லற படிகள் இருக்குது. அந்த படி ஏறி மேலே மகாலிங்க மலையை பார்த்தா அங்கே பேச்சியம்மன், மகாலிங்க மலை எல்லாம் அடங்கியிருக்கு. அந்த மகாலிங்க மலைக்கு பின்பக்கம் ஒரு குகை இருக்குது. அந்த குகையில் அஞ்சு siddhargal வாசம் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த அஞ்சு சித்தர்களும் நம் கண்ணுக்கு வந்து அந்த தியானம் பண்ணுற நேரத்தில் அந்த மகாலிங்க மலையில் மேலே ஏறி பார்த்து தியானம் பண்ணால் நம்மளுடைய கண்ணுக்கு தெரியும். அது பின்புறம் உள்ள குகையில் வந்து உள்ளே செல்வது வந்து அவ்வளோ எளிதாக செல்ல முடியாது. அவங்களுடைய வாசம் கிடைச்சாதான் அந்த உள்ளே போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் அந்த மகாலிங்க மலையை சுற்றி சித்தர் பீடமாக இருக்கிறதுல ஐயாவுடைய ஒரு பீடமும் ஒன்று. சென்னையிலேருந்து தான் நிறைய, சென்னை, மதுரை, விருதுநகர் மக்கள் தான் நிறைய பேர் இங்கே வந்து இது பண்ணுவாங்க. எங்கள் குற்றால மலையில் இவங்க இருக்கும்போது இவர் என்ன ஒரு சித்தரா என்ன ஏதுன்னு இவ்வளோ கூட்டங்கள் வந்து கொண்டு இருக்கிறதுன்னு சொல்லி எல்லோரும் ஒரு ஆச்சரியப்படக்கூடிய வகைக்கு இருந்தாங்க. அவங்க சமாதி ஆன பிறகு இங்கே வந்து வராங்க, வந்துட்டும் போய் கும்பிட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. அவங்களுடைய வரங்களையும் கேட்டுட்டு இருக்காங்க. ஐயா அந்த வரங்களையும் கொடுத்துட்டு தான் இருக்கார்.
அருணாச்சலம் சாமிகளின் கடைசி காலம் எப்படி இருந்தது என கடலை சாமிகளிடம் கேட்டோம். சாமிகள் தனக்கான காலம் நெருங்கிவிட்டதை அறிந்து இறையுடன் கலக்கும் நாளை எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார். ஆனால் மக்களோ அவரை மருத்துவமனையில் சேர்த்து சிகிச்சை அளிக்க முயன்று கொண்டிருந்தார்கள் என்றார் கடலை சாமிகள்.
உடலை தேடலங்கும்போது ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டாங்கிறாரு. ஆனால் மக்கள் பூரா ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகிறாங்க. ஆஸ்பத்திரியில் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது அவருக்கு அது பிடிக்கலை. பிடிக்கலைங்கும்போது மறுபடியும் இவங்க எவ்வளோ சொல்லி பார்த்தாங்க, கேட்கல. அப்போ ஒவ்வொருத்தரும் என்ன செய்வாங்கன்னா, நான் என் வீட்டில் வைக்கேன், உன் வீட்டில் வைக்கேன், தென்காசியில் உள்ளவங்களாம் நிறையா பேர் என் வீட்டில் வச்சுருந்தா உங்களை பாதுகாத்துக்கிட்டுதான்றாங்க. இவர் உடனே சொல்லிட்டார், எல்லாம் வேண்டாம், என்னை மர அடிவாரத்தில் கொண்டு போட்டுரு. ஏன்னா நீ இங்கே வச்சேன்னா வீட்டில் வச்சு நீ வாட்டி பூட்டி போட்டு போயிடுவா, என் பிள்ளைய வந்து பார்க்க முடியாது, அதனால் என்னை அங்கே கொண்டு வச்சிரு, எனக்கு எந்த இதுவுமே எனக்கு தேவையில்லை, என் பிள்ளைய வந்து பார்த்துக்கிடுன்றார்.
அருணாச்சலம் சாமிகள் தனது கடைசி காலத்தில் தற்போது ஜீவசமாதி இருக்கும் இடத்தில் அருகே உள்ள குடிலில்தான் தங்கியிருந்தார். அவரை பார்ப்பதற்காக பலர் இங்கு வந்து சென்றார்கள். கடலை சாமிகள் அவரை போய் பார்த்தபோது தான் உணர்ந்த சில உண்மைகளை அப்போது வெளிப்படுத்தியிருக்கிறார்.
நான் வந்து வந்திருக்கேன். அவர் கூட ஒரு நண்பர் இருந்தவர், இந்த மாதிரி கள்ளச்சாமி வந்திருக்காப்புலன்னாரு. அப்போ பேச முடியல. பேச முடியலைங்கும்போது உடனே அப்போ அவர் அப்போ இளநீ அங்கே வெட்டி வச்சுருக்காங்க, இளநீ தட்டுமா ஆங்காரு. அப்போ நான் ஊற்றிட்டே இருக்கேன், இளநீ போயிட்டே இருக்கு. அப்போ தான் மறுபடியும் என்ன செய்தாருன்னா, என் கையை இப்படி பிடிச்சிக்கிட்டார். கையை இப்படி பிடிச்சிட்டு இப்படி பிடிச்சிட்டு அவரும் பிடிச்சிருக்கிறார். அந்த மட்டும் அந்த குண்டியை தூக்கி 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 அடிச்சு சுற்றி வர்றார். சுற்றி வரும்போது தான் அவர் சொல்கிறார், ஏடா நம்ம தெய்வமேங்கிறதே இல்லை, இயற்கை தான் தெய்வம், இயற்கையை வழிபாடு பண்ணு. எப்படி பாருங்க, இயற்கையை வழிபாடு பண்ணு, அதுக்கு அந்த தெய்வம் இந்த தெய்வம்லாம் கிடையாது. ஆனால் அவர் வந்து இந்த ஐயா வழிபாடுன்னு இருக்கலாம், சாமி தோப்பு, அதைத்தான் அவர் வழிபாடு பண்ணுவார். அவர் ஃபுல்லாகவே அகிலத்திரட்டி அம்மான்னு ஒரு புக்கு இருக்குது, அந்த புக்கு தான் கையில் எப்போவுமே வச்சுருப்பார். உங்களை மாதிரி பக்தர்கள் வராங்கன்னா அதை எடுக்குப்பார், அதை படிடாம்பார். படித்தோடனே அதில் உள்ள விளக்கத்தை சரி நீ இப்படி இப்படி இருப்ப போய்க்கடான்றார். எப்படி பாருங்க. ம் அவர் உருவ வழிபாடே பண்ண மாட்டார். உருவ வழிபாடு ஆனால் மக்கள் பண்ணுதுன்னா அதை சரி சரின்னு விட்டுருவார், நீ பண்ணிக்கோ. ஆ ஆனால் அவர் பண்ணவே மாட்டார்.
அருணாச்சலம் சாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு சித்திரை மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் ஜீவசமாதியானார். இதைத் தொடர்ந்து அவரது விருப்பப்படி மகாலிங்க மலையின் அடிப்பகுதியில் உள்ள ஆலமரத்தின் கீழ் அவருக்கு ஜீவசமாதி எழுப்பப்பட்டது. அருணாச்சலம் சாமிகள் இறைவனுடன் ஐக்கியமான பின்பு தன்னை தேடி வந்த அன்பர்களின் குறைகளையெல்லாம் தீர்த்து வைக்கிறார்.
வாழும்போது அவரைப் பற்றி அறியாத மக்களும் அவரை பைத்தியம் என அழைத்த மக்களும் இன்று அவரை தெய்வமாக வணங்கிச் செல்வதை நாம் நேரில் பார்க்கலாம். ஐயாவின் ஜீவசமாதிக்குச் செல்வதற்கு தென்காசி சென்று அங்கிருந்து சுரண்டை செல்லும் பாதையில் பயணிக்க வேண்டும். ஆய்க்குடிக்கு அடுத்து கம்பிளி என்ற ஊரிலிருந்து வலதுபுறமாக சுந்தரபாண்டியபுரம் செல்லும் சாலையில் பயணித்தால் ஐயாவின் ஜீவசமாதியை மகாலிங்க மலையின் அடிவாரத்தில் காண முடியும். வாருங்கள், அருணாச்சலம் சாமிகளை தரிசித்துவிட்டு வருவோம்.
அருளாளர்கள் ஆயிரம் இந்த புத்தகத்தோட அதிசயம் என்னன்னா, ஒரு சித்தரை பத்தி நம்ம எழுதுறதே பெரிய விஷயம். ஆனா இதுல ஆயிரம் சித்தர்களை பத்தி இந்த புத்தகத்தில் எழுதியிருக்காங்க. எல்லா மதத்தாரை பற்றியும் இந்த புத்தகத்தில் இருக்கு. எந்த ஒரு வேறுபாடு இல்லாம எல்லாமே இந்த புத்தகத்துக்குள்ள அவ்வளவு விஷயங்கள் எழுதியிருக்காங்க. இது எல்லாருமே நீங்க வாங்கி இதை படிங்க, நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.